கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் King of Glory சபையின் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் தலைமை போதகர் பாஸ்டர் Vincent அவர்கள் வழங்கும் தேவ செய்தியை கேட்டு ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆண்டவர் நன்மை செய்கிறவர்களை தேடுகிறார். Thank you Lord, உமக்கு நன்றி. இன்றைக்கு நான் உங்களோடு கூட கொண்டு வருகிற தேவ செய்தி, ஆண்டவர் வேதத்தில் இப்படிப்பட்டவன் இல்லையே, இப்படிப்பட்டவன் இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறார். Praise the Lord. இப்படிப்பட்டவன் இல்லையே, இருக்கீங்களா? Praise the Lord. So நமக்கும் அப்படி ஒரு கவலை இருக்கு, என் புருஷன் இப்படி இல்லையே, ஹலோ என்ன, ஐயோ என் மனைவி இப்படி இல்லையே, என்ன அந்த சில இல்லாட்டா சபையில் நமக்கு சில கவலைகள் இருக்கு. ஐயோ சபையில் இன்னும் நல்ல மியூசிஷியன் இல்லையே, இன்னும் நல்ல ஆண்டவர் இந்த சவுண்டு இன்ஜினியர்ஸ் இல்லையே, இன்னும் நல்ல ஐஸ்வர்யவான்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை கட்டுகிற நல்ல ஊழியக்காரங்க, நல்ல பிள்ளைகள் இல்லையே, இப்படி நாம் இல்லையே இல்லையே என்று கவலைப்படுறோம். Praise the Lord. ஆண்டவருக்கும் அந்த கவலை இருக்குது. Praise the Lord. இதில் ஒரு பெரிய கவலை என்னென்னா, ஒருத்தருக்கு இருக்க வேண்டிய கவலை, நான் இன்னும் அப்படி மாறலையே, நான் இன்னும் நல்லவனாக மாறலையே, நான் இன்னும் ஆசீர்வாதமாக மாறலையே, அப்படி என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? கொஞ்சம் பேசுங்களா? சரி, இல்லை ரொம்ப நல்லவங்களா ஆயிட்டீங்களோ? ரொம்ப ரொம்ப நல்லவங்களா நீங்களாம்? ரொம்ப அற்புதமானவங்களா? Praise the Lord. ஹல்லேலூயா. நம்ம குறை உள்ளவர்கள், நாம குறை உள்ளவர்கள். இன்னும் நான் நல்லா மாறணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கு. தாவீதுக்கு இருக்கு. தாவீது சொல்றாரு, ஆண்டவரே இன்னும் நான் பரிசுத்தமா, இன்னும் நான் நல்ல உணர்வுள்ளவனாய், இன்னும் ஆண்டவரே நான் ஜெபிக்கிறவனாய் நான் மாறணும், இன்னும் ஆண்டவருக்கு பிரியமானவனாய் நான் மாறணும், இன்னும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவனாய் நான் மாறணும். அந்த எண்ணங்கள் நமக்கு இருப்பது நல்லது. Praise the Lord. நல்ல நல்ல இன்னும் நான் நல்லவனாய் ஆசீர்வாதமானவனாய் நான் மாறணும். சில வசனங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுறாரு. நாம ஆண்டவரே நான் நான் இருக்க ஆண்டவரே அப்படி சொல்லணும். ஆமென். அப்படி சொல்ல முடியுமா? ஐயோ அந்த சபையில் ஜெபிக்கிற ஆட்கள் இல்லையே அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லணும்? பாஸ்டர் நான் நான் இருக்கேன் ஜெபிக்க. ஹலோ, கரெக்டா? ஆமென். ஐயோ இந்த ஜனங்க வர்ற ஜனங்களை நல்லா விசாரிக்கிற லீடர்ஸ் இல்லையே. நீங்கள் சொல்லணும், பாஸ்டர் நான் இருக்கேன் பாஸ்டர், என்னை பார்த்தா உங்களுக்கு கண்ணு தெரியல?
Hello, praise the Lord, amen. So ஆண்டவர் முதலாவது சொல்றாரு, சங்கீதம் பதினான்காவது அதிகாரம் வசனம் ஒன்று மூன்று, தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியையை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. யார் இல்லையா? நம்மளெல்லாம் சேர்த்து ஆண்டவர் சொல்றாரு, நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. ஹலோ, மூன்றாவது வசனம், எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஆண்டவருடைய வேதனையை பார்த்தீங்களா? நாம நம்மளை பார்த்து சொல்றோம், நம்ம யாரு? நான் அந்த பிரதரோட நான் நல்லவன் ஐயா, பிரைஸ் the Lord. அந்த ஊழியக்காரனை விட நான் பெட்டர், அந்த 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 பிரதரை விட நான் பெட்டர் அப்படி நம்மளை நாம பேசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் நன்மை செய்கிறவர்களை தேடுகிறார். நன்மை செய்கிறவன் சபையில் இருக்கிறானான்னு பார்த்தா ஆண்டவர் அதற்கும் ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒருவன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போறான், வழியில கள்ளர் கையில் அகப்பட்டான். சரி, அந்த பக்கம் ஆண்டவர் அனுப்புறார், ஆசாரியனை அனுப்புறார். ஆசாரியனே நீ போ, அந்த பக்கம் ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான். ஆசாரியனுக்கு நன்மை செய்ய மனசு வரல. ஆசாரியனுக்கு என்ன வரல? கரெக்டா? ஆண்டவர் சரி, ஆசாரியன் ஃபெயில் ஆயிட்டான், சரி லீடர்ஸ் அனுப்புவோம். பாஸ்டர், இப்போ ஆசாரியன் விட்டுருவோம், pastor pastor failed, so leaders அனுப்புவோம். லீடர் சொல்றாரு, நான் நான் அவசர அவசரமாக இப்போ தான் பாஸ்டரே எனக்கு வர்ஷிப் லீட் பண்ண சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஆமீன். நான் வர்ஷிப் லீட் பண்ணுறதா இல்லை இவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா? ஒருவேளை நம்ம வர்ஷிப் லீட் பண்ண போகலன்னா இதோட பாஸ்டர் நம்மளை கண்டம் பண்ணி நான் உனக்கு தந்தேன் நீ செய்யலை அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்கிடுவார். ஸோ நன்மை செய்கிற லீடர்ஸ் இல்லை, நன்மை செய்கிற விசுவாசி இல்லை. ஆனால் யாரோ ஒருவன் நன்மை செய்கிறான், ஒரு சமாரியன் நன்மை செய்கிறான். ஆண்டவர் நன்மை செய்கிறவர்களை தேடுகிறார். நாம யாருக்கு நன்மை செய்தோம், யாருக்கு தீமை செய்தோம், யாருக்கு ஒண்ணுமே நாம செய்யாம போயிட்டோம்? ஆமென்.
ஒண்ணுமே செய்யாம போன ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, அவன் எனக்கு பிறன் அல்ல, அவன் எனக்கு சிநேகிதன் அல்ல, அவன் எனக்கு தேவையில்லை. இன்றைக்கு நாம நன்மை செய்கிறவர்களாய் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம சபையில நம்ம ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்யணும். சபையில திடீர்னு ஒரு பிரதருக்கு வேலை போயிடுச்சு. நாம சபையில் இருக்கிற ஒவ்வொரு லீடர்ஸ், ஒவ்வொரு பிரதர்ஸ் அவருக்காக முயற்சி எடுக்கணும். ஒருவேளை அவர் உங்களை பார்த்து பேசி கூட இருக்க மாட்டார். ஒருவேளை அவருக்கு உங்களை பிடிக்காம கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு ஹெல்ப் அவர்கிட்ட போய் கேட்ட பொழுது அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சபையில் நீ நன்மை செய்கிற ஒரு மகனாய் இருக்க முடியுமா? ஆண்டவர் அதை நீ நன்மை செய்தீன்னா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரா இல்லை ஆசீர்வதிக்காமல் போவாரா? சொல்லுங்களேன். ஆமென். நன்மை செய்யலாமே. நம்ம சபையில் உங்கள் செல் குரூப்பில் இல்லாவிட்டால் இந்த சபையில் ஒரு சகோதரிக்கு உடம்பு முடியலை, திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் அந்த அம்மா கூட இருக்கணும், குழந்தைய பார்க்க யாரும் இல்லை. ஒரு குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுற குழந்தை, அந்த குழந்தையும் குரங்கும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். பிரைஸ் எல்லாம் இல்லாட்டா குரங்கே பெட்டர்னு சொல்லலாம். ஆனாலும் நாம் நன்மை செய்கிறவராக இருந்து, ஐயோ நம்ம சகோதரி, என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நான் அந்த என் தங்கச்சி குழந்தைய நான் பார்க்க மாட்டேனா, சரி ஒரு நாளைக்கு அந்த குழந்தைய, ரெண்டு நாளைக்கு அந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நன்மை செய்கிறவராக நாம் இருக்கிறோமா? இல்லை அவங்க இருந்துட்டு போட்ட நமக்கு என்ன, அவங்களுக்கு யாராவது இருப்பாங்க, அவங்க ஒன்றும் நம்ம ஃப்ரெண்ட் இல்லையே, அவங்க நம்ம பார்த்தா கூட பேச மாட்டாங்களே, அவங்க அந்த அக்கா பின்னாடி தானே சுற்றுவாங்க. என்ன நாம் நன்மை செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரா? நன்மை செய்யாமல் இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரா? Praise the Lord. ஒருவேளை அவங்க சபையை சேர்ந்தவங்களே இல்லை, அவங்க புறஜாதி, உன் ஃப்ரெண்டு உனக்கு தெரியும், பழக்கம். ஆண்டவர் நன்மை செய்கிறவர்களை தேடுகிறார். ஆமென். நன்மை செய்கிறவர்களை இந்த உலகம் தேடுது. இன்னொரு அன்னை தெரேசா வரமாட்டாங்களான்னு தேடுது. ஆமென். அல்லேலூயா. இன்னொரு நன்மை செய்கிற ஒரு மனுஷன் உருவாக மாட்டானா?
இன்னொரு ஜனங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு தலைவன் உருவாக மாட்டானா? இந்த சபையில இவர் நல்லா ஜெபிப்பார், இவர் நல்லா பாடுவார், இவர் நல்லா இசைக்கருவி வாசிப்பார், இதைவிட இவர் உதவி செய்கிறவர், இவர் நல்லவர் என்று பெயர் வாங்கணும். ஒரு ஆமீன் வரலையே. ஆமீன். நான் கே நான் சொல்றது உங்களுக்கு சரியா படுதா இல்லை தப்பா படுதா? ஹலோ சொல்லுங்க, நான் சொல்றது உங்களுக்கு சரியா படுதா இல்லை சும்மா ஏதோ ஒரு பிரசங்கம் கேட்கறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்களா? இல்லை ஆண்டவரே நான் ஒரு நன்மை செய்கிறவனாய் நான் மாறணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. ஆமீன். நன்மை செய்கிறாய் மாறணும். சிலர் சொந்த குடும்பத்துக்கே நன்மை செய்ய மாட்டிருக்காங்களே, உலகத்துக்கு எங்க நன்மை செய்ய? சொந்த மனைவிக்கு நன்மை செய்ய மாட்டிருக்காங்களே, சொந்த புருஷனுக்கு நன்மை செய்ய மாட்டிருக்காங்களே, சொந்த அண்ணன் தம்பிக்கு நன்மை செய்ய மாட்டிருக்கிறாங்களே, சொந்த தாய் தகப்பனுக்கு நன்மை செய்ய மாட்டிருக்கிறாங்களே. இவங்களெல்லாம் சிலுவையில் அறையலாமா அறைய வேண்டாமா? சொல்லுங்க. ஹலோ, சிலுவையில் அறையலாமா? ஆமேன். பாஸ்டருக்கு நன்மை செய்ய மாட்டிருக்காங்களே. ஆமேன். நாங்கள் உங்களுக்கு நல்லதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஜெபத்தில், எவ்வளவோ ஆண்டவருடைய பாதத்தில் கண்ணீர் வடித்து வர்ற சபைக்கு நன்மை செய்ய மாட்டிருக்கிறாங்களே. ஆச்சரியமா இருக்கு. கிறிஸ்தவர்கள் இப்போ நம்முடைய சபையிலிருந்து சிலரெல்லாம் வெளியே போனால் என்ன செய்கிறாங்க? நம்ம சபையை எப்படி உடைக்கணும், நம்ம சபையில் இருக்கிற ஆத்மாவை எப்படி பிரிக்கணும், அதை செய்கிறாங்க. அது அவங்களுக்கு நல்லதா படுது. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது நல்லதா படுமா? பிசாசு. அவங்களுக்கு பிசாசினுடைய உபதேசத்திற்கும் ஆண்டவருடைய உபதேசத்துக்கும் வித்தியாசம் தெரியல. என்னைக்காவது இந்த பாஸ்டர் எந்த ஒரு மனுஷனுக்காவது ஃபோன் பண்ணி நீ அந்த சர்ச்சிலிருந்து என் சர்ச்சுக்கு வந்துருன்னு சொல்லியிருப்பாரா? இல்லை என்னைக்காவது உங்களை நான் என்கரேஜ் பண்ணி வேற சர்ச்சில் இருக்கிற ஆட்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து, சாக்லேட் வாங்கி கொடுத்து, அவங்கள எப்படி ஆகிலும் சர்ச்சுக்கு கூட்டு வாங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன்னா? அது நல்லதில்லை, நல்லதில்லை. ஆமென். நல்லதே கிடையாது. ஆண்டவர் சிலர் நமக்கு நம்முடைய ஆலயத்துக்கு வர்றாங்கன்னா அவங்களே விரும்பி வந்தா ஏற்றுக்கொள்ளலாம். ஆமென். We cannot go and disturb other church.
எந்த சர்ச்சை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நாம சத்தியத்தை அறிவிக்கணும். இன்றைக்கு நன்மை செய்கிற ஊழியர்கள் இருக்கிறார்களா? என்ன செய்யறோம்? ஒரு ஊழியரை பார்த்து இன்னொரு ஊழியர் குறை சொல்றோம். ஆ, அந்த சபைக்கு போறீங்களா, அந்த ஊழியக்காரனை பத்தி தெரியுமா என்ன குறை சொல்றோம். நன்மை செய்கிறவர்கள் இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறோம். ஆமீன். கோல் சொல்லி ஃப்ரெண்ட்ஷிப் என்ன செய்கிறோம்? உடைக்கிறோம். அம்மா எப்படியாவது மக கிட்ட உபதேசம் பண்ணி பண்ணி உன் புருஷனை பிரிச்சிடுன்றாங்க அம்மா. என்ன அதே நேரத்தில் மருமக கிட்ட தான் பையன் அதிகமாக பேசினா மருமகளை சபிக்கிறாங்க. இப்போ என்ன பிரிச்சுட்டா? தான் மகன் தான் தன்னுடைய மகள் தன் அவளுடைய புருஷனை தான் வீட்டுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. மாப்பிள்ளையை கூட்டுவா, நம்ம நல்லா பார்த்துக்கலாம். ஏன் பிரிக்கணும்? என்ன நம்ம என்ன அநியாயம் செய்கிறோன்னு. அதே மருமகள் வீட்டுக்கு பையன் போயிட்டான்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, என்ன அதாவது மாமியார் வீட்டுக்கு பையன் போயிட்டா அம்மாவுக்கு முகம்லாம் மாறிடுது. நன்மை செய்கிற ஆட்கள் இல்லையே. ஆண்டவர் சொல்றாரு, நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. ஜெபிக்கிறவன் இருக்கிறான், ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசுறவன் இருக்கிறான், பைபிள் வசனத்தை மனப்பாடம் பண்ணி சொல்ற ஆட்கள் இருக்கிறாங்க. நன்மை செய்கிறவர்கள் இல்லை. ஆமென். நன்மை செய்கிறவர்கள் இல்லை, குடும்பத்துல இல்லை, சபையில இல்லை. ஆண்டவர் வை வைத்திருக்கிறார் நன்மை செய்கிற ஆட்களை சபையில வைத்திருக்கிறார். அதனாலதான் சபை ஓடுது. நம்ம வரும்பொழுது இந்த சேரெல்லாம் போட்டு எல்லா கனெக்ஷனை கொடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி சீக்கிரம் வந்து எல்லாம் பண்ற நன்மை செய்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த சபையே நன்மை செய்கிற சபையாய் மாறினால் எவ்வளோ ஆசீர்வாதம். நன்மை செய்கிற புருஷன் வீட்டில் இருக்கிறாங்க, ஆனா எல்லா வீட்லையும் இல்லை. ஆமென். சிலருக்கு நன்மை செய்கிற புருஷன் இருக்கான், சிலருக்கு நன்மை செய்கிற மனைவி இருக்கிறாங்க, ஏன்னா எல்லா வீட்லையும் இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஆராதனைக்கு வந்துட்டு போறீங்க, ஆண்டவரே நன்மை செய்கிறவன் இல்லைன்னு சொல்றீங்களே, நான் என் பிள்ளைகளுக்கு என் மனைவிக்கு நன்மை செய்கிறேனா? என்னை பெற்றவர்களுக்கு நன்மை செய்கிறேனா? என்னுடைய நண்பர்களுக்கு நன்மை செய்கிறேனா? என் சபைக்கு நான் நன்மை செய்கிறேனா? நீ தீமை அனுபவி, பரவாயில்ல, அதுதான் மகிமை. நல்லது செய்து தீமை அனுபவி.
அதுவும் இது இது நிச்சயமா அது நடக்கும். நீங்க அண்ணன் தம்பிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீங்க, உன்னை ஒருத்தனும் மதிக்க மாட்டான். சரியா? நீங்க அம்மா அப்பாவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீங்க, அம்மா அப்பா உங்களை அம்மா உங்க உங்களை நேசிக்க மாட்டாங்க. ஊதாரியா திரியிறான் பாருங்க, அவனை தான் நேசிப்பாங்க. நீங்க நீங்க அம்மாவுக்கு கண்ணு இருக்கா இல்லையா? நான் தானே கொடுக்கிறேன், அம்மா நம்மளை நேசிக்கலையே, நீ சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. அவன் நைட்டு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வருவான் ஊரை சுத்திட்டு, அவனுக்காக காத்திருந்து அவனுக்கு ஊட்டி விடுவாங்க. உங்களுக்கு வெறியா வரும், என்னையா? அதுக்கப்புறம் நீங்க பரவாயில்ல, என்ன இதெல்லாம் நடக்கும், நான் நடக்கிறது தான் சொல்றேன். பிரைஸ் எல்லாம். சிலர் நல்ல புருஷன் இருப்பான், பொண்டாட்டி அவனை கண்டுக்கவே கண்டுக்காது. அதை பார்த்து சனிய அப்படின்னும் நல்ல புருஷனை. இன்னொருத்தர் இருப்பான், ஃபுட்பால் தான், ஹலோ இங்க அடிச்சான அந்த பொண்ணு அங்க போய் விழும். அந்த பொண்ணு தான் புருஷனை தலையில தூக்கி வச்சிருக்கும். எங்க வீட்டுக்கார் கல்லானாலும் க கணவன் என்ன. ஆனாலும் நல்லவர்களாயிருங்க. இந்த உலகம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ நல்லவனாயிரு. என் ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இன்னைக்கு இந்த சபையில நன்மை செய்கிற ஒரு வாலிபனாய் மாறு, நன்மை செய்கிற ஒரு குடும்பமாய் மாறு, நன்மை செய்கிற ஒரு சபை தலைவனாய் மாறு, நன்மை செய்கிற ஒரு குடும்ப தலைவனாய் குடும்ப தலைவியாய் மாறு. ஆமென். பாஸ்டர் என்ன என்ன நினைச்சிட்டீங்க? நாங்கெல்லாம் கெட்டவங்க நினைச்சிட்டீங்களா? இல்லை, இன்னும் நல்லது தானே செய்ய சொல்கிறேன், கெட்டதாக செய்ய சொல்கிறேன். பிரைஸ் எல்லாம். இனி இன்னும் தாழ்மையாக மாறிடு, இன்னும் அன்பாக மாறிடு, இன்னும் ஆசீர்வாதமாய் மாறிடு. ஆமென். எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம்? சுவாமி, என்னை பார்த்து யாருமே இவன் கெட்டவன் சொல்லக்கூடாது. ஆமென். நம்மளை பார்த்து யாருமே இது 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 சிடுமூஞ்சியப்பா, இது விடியா மூஞ்சின்னுவாங்க தெரியுமா? சில சில முகத்தை பார்த்தாலே பிரைஸ் எல்லாம் அழகாக தான் இருப்பாங்க. உள்ள உள்ளத்தில் அப்படியே வர்மம், எரிச்சல், பொறாமை, கசப்பு அது அப்படியே முகத்தில் தெரியும். ஆமென், அல்லேலூயா. அதனால தான் எப்பவுமே அதான் அன்னைக்கு நேற்று சொன்னேன், அட்லீஸ்ட் Church க்கு வரும் பொழுது சிரிப்பை வாடகையாவது வாங்கிட்டு வாங்க. ஹலோ, சிரிப்பை என்ன செய்யணும்? வாடகைக்காவது வாங்கிட்டு வாங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்பது. பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லா எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியினால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. உன்னை போல விவேகம் ஞானம் உள்ளவன் ஒருவனும் இல்லை. பார்வோன் அந்த காலத்தில் எகிப்து உலகத்திலே சிறந்த நாடு.
இந்த நாட்களில் எப்படி இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கோ அதை போல உலகத்திலேயே ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாடு எகிப்து. நல்ல ஞானிகள் நிறைந்த நாடு. அதிலே எல்லா ஞானிகளை பார்க்கிலும் யோசேப்பு விசேஷித்த ஞானமும் விவேகமும் உள்ள ஒரு மனுஷனாய் இருந்தான். யோசேப்பு பதினேழு வயசுல அடிமையாக்கப்பட்டான், படிக்கல, எப்படியோ எகிப்தின் மொழியை கற்றுக்கொண்டான். தனக்கு தான் போன உபத்திரவத்தில், தான் போன நிந்தை அவமானத்தில் அவன் தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொண்டான், தெய்வீக விவேகத்தை பெற்றுக்கொண்டான். Praise the Lord. ஒரு மனுஷனை ஆண்டவர் இந்த உலகத்துல விசேஷமான ஞானத்தினால், விசேஷமான விவேகத்தினால், புத்தியினால் நிரப்பணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவனை உபத்திரவப்படுத்துவார். Praise the Lord. உபத்திரவங்கள் தான் நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். உபத்திரவம் தான் நம்மை ஒரு அழகான சிற்பமாய், ஒரு கற்பாறையிலிருந்து ஒரு அழகான சிற்பமாய் நம்மை உரு நம்மை உருவாக்குவது பணம் அல்ல, வறுமை. ஆமென். உயர்வானது அல்ல, தாழ்வானது. சிங்காசனம் அல்ல, சிறைச்சாலை. ஆமென், அல்லேலூயா. நல்ல வேலை அல்ல, வேலை இல்லாமல் தெரு தெருவாய் அலைஞ்சோம் பார்த்தீங்களா, அதுதான். நீங்க அந்த சில்வர் ஸ்பூனோட பிறந்தவங்கள்ட்ட கோல்டன் ஸ்பூனோட பிறந்த பிள்ளைங்க ரொம்ப ஞானமா இருக்கிறது இல்லை. யார் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு ஞானம் இருக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு திங்கிங்கும் ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். அவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆண்டவர் உபத்திரவப்படுத்தினால் ஞானமும் விவேகமும் வரும். ஆமென். ஆண்டவர் உபத்திரப்படுத்துறவங்களுக்கு. ஆகவே தான் உபத்திரவப்பட்டவர்கள் விலையேற பெற்றவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். உபத்திரவப்பட்டவர்கள் விலையேற பெற்றவர்கள். காலத்துக்கு ஏற்ப, இந்த உலகத்தின் தேவைக்கு ஏற்ப, இந்த உலகத்தினுடைய அந்த வேகத்திற்கு ஏற்ப நம்ம மாறலை அப்படின்னா நாம விவேகி அல்ல, புத்திசாலிகள் அல்ல. ஆமென். ட்ரேடை மாத்தணும். உன் ட்ரேடு முடிய போதுன்னா ட்ரேடை மாத்தணும். ஹல்லேலூயா. இருக்கீங்களா? ஆமென். நல்ல ஒரு ஆவிக்குரிய ஞானத்தை தேவன் கொடுத்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றணும். இருக்கீங்களா? Praise the Lord. ஆண்டவரே என்னை நல்லவனாய் மாற்றும், என்னை விவேகியும் ஞானமுள்ளவனாய் மாற்றும். அப்படி எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல, சுவாமி என்னை நல்லவனும் விவேகியும் ஞானமுள்ளவனுமாய் மாற்றும். எத்தனை பேர் அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறீங்க? நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல, நான் சொன்ன வார்த்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க நான் நினைக்கிறேன். உங்கள் மனசில் ஆண்டவர் பேசியிருப்பார். இன்றைக்கு இந்த சபை இன்னும் ஒரு நல்ல சபையாய் மாறணும், இன்னும் ஒரு நல்ல மகனாய் நீ மாறணும். இன்னைக்கு வீட்டுக்கு போகும் பொழுது, இந்த ஆலயத்தை விட்டு போகும் பொழுது ஒரு நல்ல தீர்மானம் பண்ணு. சுவாமி, நான் ஒரு நல்ல மகனாய் ஒரு நல்ல மகளாய் நான் கடந்து போவேன். ஆமேன். நான் ஒரு நல்ல மகனாய் ஒரு நல்ல மகளாய் நான் கடந்து போவேன். சுவாமி, நான் குடும்பத்தில் ஒரு நல்ல மகனாய் ஒரு நல்ல மகளாய் நான் நடந்து கொள்வேன். வேலை இடத்துல ஒரு நல்ல மகனாய் ஒரு நல்ல மகளாய் நடந்து கொள்வேன். எனக்கு உங்கள் ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு உங்கள் கிருபையை கொடுங்க ஆண்டவரே. ஞானமுள்ள ஒரு சகோதரனை ஆண்டவர் ஒவ்வொரு மனைவியும் தாம் புருஷன் விவேகமும் ஞானமும் உள்ளவனா இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. ஒவ்வொரு புருஷனும் தம் மனைவி விவேகமும் ஞானமும் உள்ளவர்களாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில், அப்பா எனக்கு ஞான இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே, நான் ஞானமுள்ள ஒரு மகனாய் ஞானமுள்ள ஒரு மகளாய் இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிப்போம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஒருவேளை நேரடியாய் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்க, சுவாமி எனக்கு ஞானத்தை கொடுங்க, நான் நல்லவனாய் இருக்கணும் ஆண்டவரே, நான் கெட்டவனாய் வாழக்கூடாது. இந்த உலகம் எனக்கு தீமை செய்யலாம், சொந்த குடும்பம் எனக்கு தீமை செய்யலாம், நண்பர்கள் எனக்கு தீமை செய்யலாம், ஆனால் நான் ஒரு பொழுதும் ஆண்டவரே தீமை செய்கிறவனாய் அல்ல, நன்மை செய்கிறவனாகவே நான் இருப்பேன் என்று சொல்லி ஜெபியுங்க. ஆண்டவரே, ஒருவேளை என் புருஷன் கூட எனக்கு தீமை செய்யலாம், ஆனால் நான் நன்மை தான் செய்ய போகிறேன். ஆண்டவரே, ஒருவேளை நான் பெற்ற என்னை பெற்ற தாய் தகப்பன் எனக்கு தீமை செய்யலாம், ஆனால் நான் நன்மை தான் செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் குடும்பத்துக்கு நன்மை செய்வேன், நான் சபைக்கு நன்மை செய்வேன், என்னோடு கூட பழகுகிறவர்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. நன்மை செய்கிறவர்களை தேவன் தேடுகிறார். இந்த ஆலயத்தில் இன்னைக்கு நீ ஒரு தீர்மானம் எடுத்தால், நான் நன்மை செய்வேன் என்ற அந்த தீர்மானத்தை எடுத்தால் கர்த்தர் உனக்கு துணையாய் வருவார், கர்த்தர் உனக்கு அனுகூலமாய் இருப்பார், கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நல்லவர்களை தேடுகிறவர் ஆண்டவர், நல்லவர்களை உருவாக்குகிறவர் ஆண்டவர். இன்றைக்கு உன்னை நல்லவனாய் அவர் உருவாக்குவார். உன் இருதயத்தை நல்ல இருதயமாய் மாற்றுவார். நற்குல திராட்சை கொடியாய் உன்னை மாற்றுவார். பரிசுத்த ஆவியானவர் உனக்கு நல்ல கிருபைகளை கொடுப்பார். ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே, நான் நல்லவனாய் மாற விரும்புகிறேன், நன்மை செய்கிறவர்கள் இல்லையே என்று ஆண்டவரே உம்முடைய வேதம் சொல்லுகிறது. நான் நன்மை செய்கிற ஒரு மகனாய் மாற போகிறேன், என் சொந்த குடும்பத்துக்கு நான் நன்மை செய்வேன் சொல்லி ஜெபிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லி ஜெபிங்க. இந்த சபைக்கு நான் நன்மை செய்வேன் ஆண்டவரே, எனக்கு யார் தீமை செய்திருந்தாலும் நான் எல்லாருக்கும் நன்மை செய்வேன் ஆண்டவரே. அல்லேலூயா.
ஆண்டவரே, எனக்கு விவேகத்தையும் ஞானத்தையும் கொடுங்க. இந்த உலகம், உங்க கம்பெனி, இந்த சபை ஞானமுள்ளவர்களை தேடுகிறது, ஞானமுள்ள தலைவர்களை தேடுகிறது, யோசேப்பை தேடுகிறது, தானியேலை தேடுகிறது. ஹல்லேலூயா. உன்னை ஆண்டவர் அப்படி தேடுகிறார். மோசேயை போல ஒரு ஞானமுள்ள ஒரு மகனாய், உண்மை உள்ள ஒரு மகனாய் நீ இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, எனக்கு விவேகத்தையும் ஞானத்தையும் தாருங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்க மாட்டீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் வரும் பொழுது அவர் விவேகத்தை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், உணர்வை கொடுப்பார். இன்னைக்கு சபையில் அப்படிப்பட்ட ஆவி உள்ளவர்கள் எழும்பணும், தீர்க்க தரிசிகள் எழும்பணும், நல்ல பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் உருவாகணும். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? தேவன் ஆலயத்தில் அந்த ஞானத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு வாலிபனே விசுவாசி, சகோதரியே விசுவாசி, கர்த்தர் உனக்கு விவேகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து இந்த பூமியில, இந்த தேசத்துல உன்னை ஆண்டவர் மேன்மையாய் வைக்க முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் விவேகியாய் மாறணும், ஞானமுள்ள வாலிபனாய் மாறணும், ஞானமுள்ள வாலிப பிள்ளையாய் மாறணும். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த விவேகத்தை ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தயவு செய்து உங்க திங்கிங்க மாற்றுங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசேஷமான நிலைமைக்கு மாற்ற முடியும். எத்தனை பேர் நம்பி ஆண்டவரை துதித்து ஜெபிக்க போறீங்க? எல்லாரும் பரிசுத்த ஆவியில நிரம்பி இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தை கேளுங்க. எல்லாரும் நல்ல அந்நிய பாஷைகளை பேசி, ஆண்டவரே நான் நல்லவனாக மாற போகிறேன், ஆண்டவரே நான் நல்லவன் தான், இன்னும் நல்லவனாய் மாற போகிறேன், ஆண்டவரே நான் ஞானம் உள்ளவன் தான், இன்னும் ஞானம் உள்ளவனாய் மாற போகிறேன், எனக்கு அந்த அபிஷேகத்தை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். நம்புறீங்களா? நான் நம்புறேன். இந்த காலையில என் மீதும் உங்கள் மீதும் ஒரு விசேஷித்த அபிஷேகம் இறங்குகிறது. ஆண்டவர் உன்னை அபிஷேகிக்கிறார். மகனே, மகளே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெற்றுக்கொள் Jesus வின் நாமத்தினாலே. ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள். இயேசு நல்லவர், இயேசு ஞானம் நிறைந்தவர். அவரை தேடுகிற நீயும் நல்லவனும் ஞானமுள்ளவர்களாயே இருப்பீர்கள். ஹல்லேலூயா. அப்பா, இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே நல்லவர்களும் இந்த பூமிக்கு நன்மை செய்கிறவர்களும் ஆண்டவரை விசேஷித்த ஞானமுள்ளவர்களாய் மாறும்படி ஆசீர்வதிக்கிறேன். எப்படி யோசேப்பை உயர்த்தினீரோ, தாவீதை உயர்த்தினீரோ, தானியேலை உயர்த்தினீரோ, அதை போல ஆண்டவரே என் செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் உயர்த்தப்படும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய ஞானம் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். தேவனுடைய அபிஷேகம் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். அப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன்.
Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே.
தூத்துக்குடி பகுதியில் King of Glory ஜெப மையம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படுகிறது. உங்களுடைய ஜெப தேவைகளுக்கு நீங்கள் எங்கள் ஜெப மையத்தை அணுக வேண்டிய முகவரி King of Glory Prayer Centre, four bar three A, New Salt Colony, Tiruchendur Road, Thoothukudi six two eight zero zero three. தொடர்பு கொள்ள mobile number eight two two zero zero one four one seven seven. இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number Karur Vysya Bank one two zero two one three five zero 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 three one nine five. I F S C code K V B L triple zero one two zero two. தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம், அது உங்கள் சபைக்குரியது.